திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கள்ளச்சாராயம் விற்றா கடுமையான தண்டனை அப்படிங்கிற எந்த விதமான அச்சமும் யாருக்கும் கிடையாது. இன்னைக்கு வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு இப்போ நான் சாதாரணமாக கேள்விப்படுறது, மக்கள் வாய்மொழியாக பேசிக்கிறது, கிட்டத்தட்ட 48 பேருக்கு மேலே வந்து இறந்து போய்விட்டதாக வந்து சொல்கிறாங்க. இப்படி இப்போ 48 பேர் 50 பேர் இன்னைக்கு வந்து இறந்துருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? 50 தமிழச்சிகள் தாலி அறுத்திருக்கான்னு அர்த்தம். என்றுமே அழிக்க முடியாத பேர் இழிவை திமுக அரசுக்கு, ஸ்டாலின் அரசுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. பதில் சொல்வதற்கான யோக்கியதை இந்த திராவிட கட்சிகளுக்கு கிடையாது. இதுல வேற திராவிட மாடல், இந்த லட்சணத்துக்கு இதுக்கு பேர் திராவிட மாடல். இந்த போதையிலிருந்து தமிழர்களை மீட்பது தான் அவர் எடுக்கிற முதல் நடவடிக்கையா வந்து இருக்கும். கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி பொறுப்பாளர்களால் ஆறு மாதிரி வந்து ஓடிட்டு இருக்கு. இவங்க என்ன சொன்னாங்க? டாஸ்மாக் கடையை வந்து இழுத்து மூடுங்க அப்படின்னு சொன்னால், அதுக்கு இவங்க என்ன சொன்னாங்கன்னா, டாஸ்மார்க் கடையை மூடுனா கள்ளச்சாராயம் பெருகிறோம் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா புதிய டாஸ்மார்க் கடைகளை நிறையா வந்து திறந்தாங்க. புதிய சரக்கெல்லாம் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. வீரன் அப்படின்னு ஒரு சரக்கை அறிமுகப்படுத்தினாங்க. குறைஞ்ச விலை, நிறைய போதை அப்படின்னு சொல்லி ஒரு சரக்கை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு? தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராயம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மரக்காணத்தில் வந்து கள்ளச்சாராயம் வந்து சாப்பிட்டுட்டு கிட்டத்தட்ட 19 பேருக்கு மேலே வந்து பாதிக்கப்பட்டாங்க. மரணங்கள் வந்து நிகழ்ந்துச்சு. அப்போ வந்து இந்த அரசு என்ன செஞ்சுது? அங்கே பொறுப்பில் இருக்கக்கூடிய காவல்துறை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், மாவட்ட ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் அவங்க வந்து பதவி இடைநீக்கம் செய்வது, அவர்களிடம் வந்து கேள்வி கேட்பது அப்படிங்கிற வேலையை அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. திமுக காரர்கள் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கள்ளச்சாராயம் விற்றா கடுமையான தண்டனை அப்படிங்கிற எந்த விதமான அச்சமும் யாருக்கும் கிடையாது. இதில் நீங்கள் வந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை நீங்கள் இடைநீக்கம் செய்வதும், மாவட்ட ஆட்சியாளரை வந்து நீங்கள் இடைநீக்கம், பணி நீக்கம், இடைநீக்கம் செய்வதும் எப்படி வந்து சரியாக இருக்கும்? நான் கேட்குறேன். உங்கள் கட்சிக்காரங்க சாராயம் காய்ச்சி விற்கிறாங்க. இது வந்து உங்களுடைய மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு தெரியாதா? அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கு தெரியாதா? அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய எம்பிக்களுக்கு இதெல்லாம் வந்து தெரியாதா? அப்போ என்ன கட்சி நடத்துறீங்க நீங்கள்? அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் பொறுப்பற்றதனமாக போதைப் பொருள் கடத்துறதுல தமிழ்நாட்டை நம்பர் 1 இடத்துக்கு கொண்டுட்டு போகிறதும், சாராயம் விற்று இன்னைக்கு வந்து திமுக காரர்கள் பணம் சம்பாதிக்கிறதுங்கிற ஒரு இழிவான ஒரு நிலைக்கு போயிருப்பதும் மிகவும் வேதனைக்குரியதாக வந்து இருக்கு. இன்னைக்கு வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு இப்போ நான் சாதாரணமாக கேள்விப்படுறது, மக்கள் வாய்மொழியாக பேசிக்கிறது, கிட்டத்தட்ட 48 பேருக்கு மேலே வந்து இறந்து போய்விட்டதாக வந்து சொல்கிறாங்க. இன்னும் ஒரு 60 பேருக்கு மேலே வந்து கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்குங்கிறாங்க. நாம் என்ன கேட்குறோம்னா, நீங்கள் ஏன் இப்படி இப்போ 48 பேர் 50 பேர் இன்னைக்கு வந்து இறந்துருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? 50 தமிழச்சிகள் தாலி அறுத்திருக்கான்னு அர்த்தம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது சாராயத்தை விற்று சாராயத்தை குடிக்க வச்சு தமிழர்களுடைய தாலியை அறுக்கிற ஆட்சியா இந்த ஆட்சி? நான் கேட்குறேன். பெருமைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் சுபத்தில் எழுதி போட்டு வச்சிருக்கீங்க, திராவிட மாடல் ஆட்சியின் சாட்சி 40 தொகுதியே சாட்சின்னு எழுதி போட்டு வச்சிருக்கிறீங்க. இதுதான் இனி வந்து இந்த இந்த கள்ளச்சாராய விற்பனை, டாஸ்மார்க் விற்பனை அப்படிங்கிறது என்றுமே அழிக்க முடியாத பேர் இழிவை திமுக அரசுக்கு, ஸ்டாலின் அரசுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இனி இந்த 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 இழிவை அவரால் துடைக்கவே முடியாது. அவருடைய மகன் மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவில் வந்து கடுமையாக வந்து போதைப் பொருள் விற்கிற ஜாஃபர் சாதிக்கோட நெருங்கிய உறவாக வந்து இருக்காரு. அவருடைய மனைவி கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த ஜாஃபர் சாதிக்கை வச்சு படம் எடுக்கிறாங்க. அவன் போதைப் பொருள் விற்று கொண்டு வந்த பணத்தை வச்சு படம் எடுக்கிறாங்க. ஒரு புறம் வந்து திமுக காரர்கள் மாநிலம் முழுவதும் கள்ளச்சாராயம் விற்கிறாங்க. அப்போ இதை எப்படி வந்து தடுத்து நிறுத்துறது? இப்போ வந்து நான் வந்து மேலும் நான் வந்து 10 லட்ச ரூபா பணம் கொடுத்துறேன்னா அந்த அந்த குடும்பங்களை வந்து அந்த 10 லட்ச ரூபா பணம் காப்பாற்றிடுமா? நான் கேட்குறேன். விவசாய கூலிகளை ஏமாற்றி நிரந்தர குடிக்க அடிமைகளாக மாற்றுறது அப்படிங்கிற நிலைமையை மாற்றுங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் கேட்குறேன். மதிப்புக்குரிய அம்மையார் இப்போ நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க கனிமொழி அவர்களை நான் பார்த்து கேட்குறேன், இதுக்கு நீங்கள் பொறுப்பே இருக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் என்ன சொன்னீங்க? இந்தியாவிலேயே அதிக இளம் விதவைகள் இருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது, அதுக்கு என்ன காரணம்னா இந்த டாஸ்மாக்கு தான் காரணம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களா இல்லையா? நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் எங்களுடைய கட்சிக்காரர்கள் நடத்துகிற சாராய ஆலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மூடிடுவோம்னு சொன்னீங்களா இல்லையா? மூடுனீங்களா இல்லையா? இந்தியாவில் அதிகம் இளம் விதவைகள் இருக்கிறதுக்கு காரணம் சாராயம்னா இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சியில் இன்னைக்கு 50 பொம்பளை பிள்ளை பெண்கள் இன்னைக்கு வந்து தாலியை அறுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் பொறுப்பேற்பீங்களா கனிமொழி அக்கா? நான் கேட்குறேன். அதனால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது 100% போதைப் பொருட்கள் விற்கிற ஒரு ஆட்சியா, கள்ளச்சாராயம் விற்கிற ஒரு ஆட்சியா, டாஸ்மார்க் வருமானத்தை கொள்ளையடிக்கிற ஒரு ஆட்சியாக தான் இந்த ஆட்சி இருக்கு. இந்த ஆட்சியை ஒழித்து இந்த ஆட்சியை இல்லாமல் அடிக்கணும், இந்த மக்களை போதை கலாச்சாரத்திலிருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதா நம்முடைய வேண்டுகோளாக இருக்கு. மதிப்புக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் அவங்க என்னமோ அவங்க ஆட்சி காலத்தில் வந்து டாஸ்மார்க்கெல்லாம் இழுத்து மூடிட்டது மாதிரியும், அவங்க ஆட்சி காலத்தில் வந்து கள்ளச்சாராயத்தை வந்து அழித்து ஒழிப்பதற்கு இவர்கள் நடவடிக்கை எடுத்துட்டது மாதிரியும் உட்காந்துட்டு ஒரு 25,000 கொடுங்க, 50,000 கொடுங்க, ஒட்டுமொத்தமாக இந்த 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 குடிகார கலாச்சாரத்தை, இந்த சாராய கலாச்சாரத்தையே தமிழ்நாட்டில் ஒழிக்கணும். அரசு எதற்காக சாராய விற்பனை நிலையங்களை அரசு நடத்துது அப்படிங்கிற கேள்விக்கு வந்து பதில் சொல்வதற்கான யோக்கியதை இந்த திராவிட கட்சிகளுக்கு கிடையாது. இதில் வேற திராவிட மாடல், இந்த லட்சணத்துக்கு இதுக்கு பேர் திராவிட மாடல். அதனால ஒரு பக்கம் சாதிய இழிவுகள், மிக மோசமான சாதிய இழிவுகள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் சாராய சாவுகள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. மிக மோசமான ஆட்சி நடவடிக்கைகளால் திராவிட மாடல் அரசு பல்லிழிச்சு நின்று கொண்டிருக்கிறது. ஆகவே மக்கள் கொதித்து எழணும். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு சரியான பாடம் பூட்டணும். இதனுடைய எதிர்வினையா இன்னைக்கு வந்து விக்கிரவாண்டியில் இன்னைக்கு வந்து இடைத்தேர்தல் வந்திருக்கு. இந்த இடைத்தேர்தலையே மக்கள் பாடம் பூட்டணும். திமுக அரசுக்கு இந்த இடைத்தேர்தலையே மக்கள் வந்து பாடம் புகட்டணும் அப்படின்னு விக்கிரவாண்டி பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர் பெருங்குடி மக்களை நான் வந்து கேட்டுக்கிறேன். இதுக்கான முறையான தீர்வு என்பது நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால், எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman முதலமைச்சராக வந்தால் முதல் கையெழுத்து இந்த டாஸ்மாக்கை இழுத்து மூடுறது தான். இந்த போதையிலிருந்து தமிழர்களை மீட்பது தான் அவர் எடுக்கிற முதல் நடவடிக்கையாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் மீள, தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.